ஆன்மீகம் ஜோதிடம் சார்ந்த நிறைய பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம கூட பகிர்ந்துகிட்டு வராரு covai pandit vijay அவர்கள். இன்னைக்கு அவர் என்ன சொல்ல போறாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.
சார், நிறைய பேருக்கு சொத்து சம்பந்தமா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நீங்களுமே தொடர்ந்து அதுக்கான பரிகாரங்களை சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கு சொத்து ஆக்கிரமிப்பு, அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சார்?
சொத்து பிரச்சனைக்கு பரிகாரத்துக்கு நிறையா இருக்குது. சொத்து பிரச்சனைக்கு ஒவ்வொரு சில ஜாதகங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். காமனாக இது சொல்ல முடியாது. ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்க ஒரு ஜாதகத்தில் கேது கூட சேர்ந்துருச்சு. இந்த கேதுங்கிறது அந்த சொத்தை அனுபவிக்க விடாது. செவ்வாய் கேது சம்மந்தப்பட்டாலும் சொத்து சம்மந்தமான வழக்கு பிரச்சனை எல்லாமே உண்டு. கோர்ட்டு கேஸு படியேறி ஆகணும். சனியும் சம்மந்தப்பட்டால் அடித்தடி வெட்டுக்குத்து, சொத்துக்காக அடிப்படி சண்டை போடுறது, இதெல்லாம் சனி செவ்வாய் கேது கூட சேர்ந்துருச்சு. அது எல்லா சொத்தையும் பிரச்சனைங்கிறாரு. ஒரு நஞ்சு போடி பக்கத்தில் இங்கே சொத்து பிரச்சனை, அங்கே பிரச்சனை, எல்லா சொத்துலையும் பிரச்சனைங்கிறார். இது பாகமே பிரிக்க முடியல. சில சொத்து எங்கே கிடக்குன்னே தெரியல அவங்களுக்கே. சில சொத்து எங்கே இருக்குன்னே அவங்களுக்கே தெரியலை. ஸோ அப்போ அந்த ஜாதகத்தை வாங்கி பார்த்துட்டு இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, இந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகணும், இதுக்கு சில மூலிகையெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள், வாங்கிக்கோங்க அப்படின்னாச்சு. அப்போ சில மூலிகையெல்லாம் சொல்கிறேன். இரும்பு கொடி, சங்கிலி கொடி, செவ்வ உரி, செவ்வ உரி அப்படின்னு மூலிகை, மூணு மூலிகை வேணும். அதை ட்ரை பண்ணுங்கள். எனக்கு நான் நான் அதுக்கு டைம் இல்லை, ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. இவங்க எங்கெங்கேயோ தேடி அந்த மூலிகை கிடைக்கல. ஏன்னா அது எனக்கு தான் தெரியும். ஏன்னா நம்ம குருநாதர் கற்றுக் கொடுத்த வித்தை தான் அது. ஏன்னா நான் இது ஜோதிடம் மட்டும் படிக்கலை, மந்திர வித்தைகளும் இதெல்லாம் படிச்சிருக்கிறேன். மந்திர சாஸ்திரம், யந்திர சாஸ்திரம் எல்லாமே படிச்சிருக்கேன். மூலிகை யாகங்கள் இதெல்லாம் பண்ண ஆள் தான் ஒரு காலத்தில். சரின்னு அப்புறம் இந்த மூலிகை எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத தேடி பார்க்கும்போது இது வந்து திருவனந்தபுரத்துலேருந்து, அதாவது நம்ம எப்படி சொல்கிறதுனா நம்ம காவல் கிணறுலேருந்து மேற்க போகணும், நெய்யார் டேம்னு சொல்லுவாங்க கேரளாவில். அந்த பகுதிகளில் இந்த மூலிகை ஒரு சில இடங்களில் கிடைக்கிது. இங்கெல்லாம் எங்கேயும் இல்லை. அப்புறம் அங்கேருந்து கொண்டு வந்து அந்த மூலிகை கொடியோடு கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு அவங்களுக்கு அந்த சொல்லி கொடுத்தாச்சு, இந்த இந்த மாதிரிலாம் பண்ணணும், இந்த யாகங்கள்லாம் பண்ணணும், எள்ளு செடியை வச்சு யாகம் பண்ணணும், எள்ளு செடியை வச்சு அதெல்லாம் வச்சு யாகம் பண்ணணும்னு சொல்லி அந்த மூலிகையெல்லாம் கொடுத்து அந்த மூலிகையெல்லாம் போட்டு யாகம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை சால்வ் ஆச்சு. அந்த பிரச்சனை சால்வ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியாக இப்போ மீட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நமக்கு நேரம் கிடைக்கணும். முதல்ல நேரம் இல்லை. இந்த மூலிகையெல்லாம் ரொம்ப அபூர்வமான மூலிகை. நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி இத்தனை மணிக்கு நீங்கள் ஆளை வச்சு பண்ணிக்கோங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, இந்த யாகம் பண்ணுறதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் பண்ணிக்கோங்க, பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லியாச்சு. இன்னொன்று அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில எல்லை தகராறு இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு எல்லை தகராறு, காம்பவுண்டு தகராறு. இவங்க காம்பவுண்ட் வைக்க போகும்போது விட மாட்டேங்கிறாங்க. ஏய் வைக்கக்கூடாது, ஆ வீண் பிரச்சனை. பென்சிங் பண்ண போகிறாங்க, பிரச்சனை. சரி செவரு வைக்க வேணாமையா, பென்சிங் பண்ணிக்குவோம், நாளைக்கு அளந்து நகர்த்திக்குவோம், உள்ளே அந்த காட்டு பண்ணிலாம் வருது, விவசாய நிலத்தை பால் அடிக்குது, அதனால் பென்சிங் பண்ணிக்க அதெல்லாம் முடியாது.
சரி, என்ன பண்ண, ஞாயிறுவி செடி, ஞாயிறுவி செடி அதை வாங்கி கொண்டு நீங்கள் அதை அதை எடுத்துக்கொண்டே நடுங்க, அதை எடுத்துக்கொண்டே நடுங்க சார். அப்புறம் அவங்களே கூப்பிட்டு பெரிய நட்டு ஒரு ஒரு மண்டலம் போகட்டும் சார், அப்புறம் பேசுங்க சார். ஞாயிறு செடி நட்டு ஒரு நாலஞ்சு செடி அவங்க எல்லையில் நட்டுட்டு, காட்டு பண்ணி வருது, வெள்ளாமையில திங்கிது, நீ என்ன வேணாலும் வழக்கு போட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அதை நட்டு ஃபென்சிங் மாதிரி பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ வேணா இடம் இருந்தாலும் எடுத்துக்கோ, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஊர் பெரிய மனுஷங்களெல்லாம் உட்கார வச்சு பேசி அதுக்கப்புறம் அதை நட்டதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் ஆகி இப்போ ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. கேஸ் நடக்குது. ஆனால் இப்போ அந்த அந்த விவசாய பிரச்சனை சால்வ் ஆகுது. அதே மாதிரி இன்னொரு செவ்வாய் சனி, அதே செவ்வாய் சனி நாலாம் இடத்துக்கு தொடர்பு. நான் என்ன சொன்னேன், இதையே சொத்து பிரச்சனை, இதே சொத்து பிரச்சனை. செவ்வாங்கிறது எக்ஸ்ப்ளோசிவ்மா, சனி கலகம் பண்ணி விட்டே இருக்குமா, செவ்வாங்கிறது உங்களுக்கு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்குமா, செவ்வாய் பங்காளிமா, செவ்வாய் சொத்துமா, அப்போ பங்காளி பூரா கலகம் பண்ணிகிட்டே இருப்பாங்கம்மா. இந்த செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டால பங்காளியோட உறவு ஒத்து போகாது. எனக்கு எங்கள் பங்காளியோட ஒன்றும் ஒரு அம்மஞ்சலிக்கு பிரயோஜனம் இல்லை. நான் வேணால் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அவங்ககிட்ட இருந்து நம்ம ஒன்றா கூட வாங்கி சாப்பிட்டதில்லை. இங்கேருந்து எங்கள் ஊருக்கு போனாலும் டீ நான் தான் செலவழிக்கணும், அதுக்கு எதுக்கு அவனை நம்ம பார்க்கணும் சொல்லுங்கள். அருப்பு அது தென் மாவட்டங்கள்லாம் போனால் இருக்காங்க பங்காளிங்க இருக்காங்க. நான் யாருக்கும் போக மாட்டேன், நம்ம தான் அவனுக்கு டீ வாங்கி கொடுக்கணும், நம்ம எதுக்கு அவனை பார்க்கணும்? நம்ம போய் வாங்கி குடிக்க போகிறதில்ல. நான் இப்பயும் இல்லை, எங்கள் எங்கள் அப்பா என்ன சாதாரணமான, எங்கள் அப்பா இராணுவத்தில் பெரிய அதிகாரியாக இருந்தார், என்னை எப்படி வளர்த்துருப்பார். எங்கள் அம்மா கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருந்தாங்க, வீடு வாசல் இருந்தது, நல்ல அந்தஸ்தான குடும்பம் தான். நான் தான் கெட்டு போய் போனேனே ஒழிய, ஆனால் எங்ககிட்ட பொருளாதாரம் இருக்குது, நான் போய் யார்கிட்டையும் போய் ஓசியில் டீயும் குடிச்சதில்லை. எங்கள் சித்தப்பா விட போனாலும் நான் தங்கினதில்லை. போ இப்போல்லாம் ஊர்களுக்கு போனால் உறவு யார் வீட்டுக்கு போய் தங்குறதில்ல, ஹோட்டலில் ரூம் போட்டு தங்கிட்டு போகிறேன் நான். ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறக்கு ஏது நேரம். அப்போ இங்கே செவ்வாய் சனினாலே பங்காளி உறவு ஒத்து போகாது, கசக்கும். சனி கசப்பு, செவ்வாய் பங்காளி, செவ்வாய் சொத்து. பக்கத்து இடத்துக்காரன் பிரச்சனை பண்ணிட்டே இருப்பான், இவனுடைய வளர்ச்சி பிடிக்காமல் பிரச்சனை பண்ணிட்டே இருப்பான். அப்போ என்ன சொல்கிறது, அது ஒரு பிரச்சனை. அப்போ என்ன பண்ணுங்க, சரி நம்ம சொன்ன பரிகாரம் முள்ளு வேலி செடி, முள்ளு வேலி சொல்லுவாங்க இல்லையா, வேலி முள்ளுன்னு சொல்லுவாங்க, வரிசையாக வைங்க, உங்கள் இடத்துல வைங்க, பிரச்சனை வராது. ஒரு ஜாதகம், ஒரு ஒரு textile mill company, pollution case, பூமியை மாசுபடுத்துதல், இயற்கையை மாசுபடுத்துதல், செவ்வாய் சனி. ராகு காம்பினேஷன் வந்தாலும் வந்துடும். கே ராகு எது செவ்வாய் சனி காம்பினேஷன் இருந்தால் பொல்யூஷன் வழக்கு வரும். ஒரே பிரச்சனை, அந்த கம்பெனி இங்கே நடக்கூடாதுங்கிறான். அது சாயம் போய் அது ஆர்ஓ பிளான்ட் வச்சு சுத்தம் பண்ணி, எங்கள் ஈரோட்டில் ஆர்ஓ பிளான்ட்டு சுத்தம் பண்ணி தான் வெளியில் போகுது.
ஆனாலும் இது ஆகாதுங்கிறா. கல நூலுக்கு கலரிங் பண்ணுவாங்க இல்லையா, அந்த இது ஆகாதுங்கிறா. கேஸை போட்டு வச்சிருக்கிறான். இந்த கேஸ் ஜெயிக்கணும். இந்த ஜாதகம் ஜெயிக்குமா? ஜெயிக்கும். என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இது நடக்கும். சொடக்கு தக்காளின்னு ஒரு செடி கேள்விப்பட்டிருக்கீங்களாமா? அதாவது உள்ள சின்ன விதை இருக்கும், பலூன் மாதிரி மூடி இருக்கும், சின்னதாக இருக்கும், பச்சை கலரில் இருக்கும். அது வெறும் அது அதுக்கு பேர் ஏதோ ஒரு பேர், நெய் தக்காளி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க தென் மாவட்டங்களில். சின்ன குழந்தைங்க இழுத்து நெத்தியில் டப்புன்னு அடித்து உடப்பாங்க. இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களா? சின்ன குழந்தைங்களை அதை அதை பறித்து நெத்தியில் அடித்தா டப்புன்னு வெடிக்கும். இதை கொண்டு வந்து வைங்க போங்கன்னு, அந்த செடியை கொண்டு வந்து உங்கள் இடத்துல வைங்க சார் அப்படின்னு வச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு மாதம் ஆச்சு. கேஸ் இவர் ஜெயிச்சிட்டாரு. சார் கேஸ் ஜெயிச்சிட்டேன் சார்னு. இதே மாதிரியே இன்னொரு இன்னொரு ஜாதகம், அது ஒரு எல்லை தகராறு தான், ஒரு சொத்து பிரச்சனை தான். அது பவுண்ட்ரி. இதே பரவாயில்ல, சாயம் சுத்திகரிப்பு பண்ணி போகுது, பவுண்ட்ரி புகையாக வெளியில் போகும். அந்த பவுண்ட்ரியில் பிரச்சனை, அதே பொல்யூஷன் பிரச்சனை, அதே அதே பிரச்சனை, அது ஒன்றுமே தீர்க்கவே முடியல. அதே மாதிரி ஒரு லேபு, ஒரு லேப் மருந்து கம்பெனி, ஆள் ஆளுக்கு பெட்டிஷன் போடுறான். அவன் தொழில் நடத்துகிறதா இல்லையா, அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. இது பவுண்டரி இருக்க தள்ளி இருக்குது. அப்போ என்ன சொன்னேன், சார் ஒன்று பண்ணுங்க, பருத்தி செடி, பருத்தி செடி அதை விதைய வைங்க, பருத்தி வளரும், அது தானாக வெடிக்கும். செவ்வாய் சனி எக்ஸ்ப்ளோசிவ், சொடக்கு தக்காளி வெடிக்கும், இது வெடிக்கும், இது செய்யுங்க, பிரச்சனை சால்வ் ஆகும் சொல்லி சால்வ் ஆயிருக்கு. இந்த மாதிரி நிறைய இருக்குது செவ்வாய் சனிக்கு. காம்பவுண்டு உடையுமா? யார் கட்டடம் கட்டினாலும் செவ்வாய் சனி சம்மந்தப்பட்ட காம்பவுண்டு உடையும். இங்கே செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டு நாலாம் இடத்துக்கு மூணாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு உட்காந்து காம்பவுண்டு வைத்தவர்களுடைய காம்பவுண்டு ரெண்டாக பொளந்துரும். அப்போ அதுக்கு என்ன வைக்கணும்? அதுக்கு ஒரு மூலிகை இருக்குது, அதுக்கு ஒரு மூலிகை இருக்குது, மேக விருட்சம்னு ஒன்று இருக்குது, அதை கொண்டு வந்து வைக்கணும். அதை அந்த அந்த காம்பவுண்டை ஒட்டி வச்சாச்சுன்னா போதும், அந்த காம்பவுண்டு வெடிக்காது. இந்த பிரபஞ்சம் நிறைய சயின்ஸை தனக்குள்ளே ஒழிச்சு வச்சுருக்கு. இது நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லக்கூடாது, என் குருநாதர் கொடுத்த அறிவு. காம்பவுண்ட் உடஞ்சிருக்கு, அப்போ இதை போய் வை, இதை கொண்டு வை, அது செய்யின்னுவார். ஒருக்கு ஒருத்தருக்கு வந்து ஏழாம் இடத்துலையே மிதுன் லக்கணம், மிதுன் லக்கணம் ஏழாம் இடத்துல புதன் கேது சம்மந்தம் இருக்குது. இதில் புதன் வந்து மூல நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, சரியா? அப்போ அப்போ புதன்கிறது வந்து நாராயண நாராயணனை குடி குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். கேதுங்கிறது அந்த மூல நட்சத்திரங்கிறது ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம். ஆஞ்சநேயருக்கு சஞ்சீவின்னு பேர் இருக்கா? ஆஞ்சநேயருக்கு சஞ்சீவின்னு பேர் இருக்கா? அம்மா மிதுன் லக்கணத்துக்கு மிதுன் லக்கணத்துக்கு லக்னாதிபதியே நாலாம் அதிபதி. மிதுன் லக்கணத்துக்கு லக்னாதிபதியே நாலாம் அதிபதி. மிதுனம் ஒன்று, கடக ரெண்டு, சிம்மம் மூணு, கன்னி நாலு. கன்னி நாலாம் இடம், சொந்த வீடு, வண்டி, வாகன யோகம், நஞ்சை பூஞ்சை நிலம், விவசாய பூமி. இந்த புதன் போய் ஏழாம் இடத்துல போய் மூல நட்சத்திரத்தில் இருக்குது. மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம், சரியா? புதன் தான் நாராயணருக்கான கிரகம், சரியா? ஆஞ்சநேயருக்கு சஞ்சீவின்னு ஒரு பேர் உண்டு. ஏன்னா சஞ்சீவி மூலிகை மூலிகை தூக்கிட்டு வந்தாரா?
ம்.
தூக்கிட்டு வந்தாரா? சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்தாரா இல்லையா?
ம்.
அப்போ நான் அவங்களுக்கு என்ன பரிகாரம் சொன்னேன், இந்த பொண்ணு கல்யாணம் ஆகிறதுக்கு சங்கு நாராயண சஞ்சீவி. இதில் சந்திரன் அங்கே இருக்குது, சந்திரன் தான் சோழி, சந்திரன் தான் சங்கு.
சங்கு நாராயண சஞ்சீவி. சந்திரன் சங்கு, புதன் வந்து பெருமாள் நாராயண, கேது அது மூல நட்சத்திரம் சஞ்சீவி. பரிகாரம் வித்தியாசமாக இருக்கும். அந்த நேரம் வரும் சொல்கிறேன், அவ்வளோதான். சங்கு நாராயண சஞ்சீவி வீட்டில் வைத்துக்கொள்ள அந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கும். நடப்பே அப்போ கேது புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. ஏழாம் அதிபதியை விட ஏழில் உட்கார்ந்த கிரகத்துக்கு வலிமை அதிகம். அப்போ ஏழில் உட்கார்ந்த புதன் திசையில் கேது புத்தியாக வந்துருச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ ஒரு பரிகாரம் ஒரு நிலையில். அதே மாதிரி செவ்வாய் சனிக்கு ஏகப்பட்ட காம்பினேஷன் இருக்குது, ஒன்று ரெண்டு கிடையாது.
இந்த மூலிகை செடியை தவிர்த்து வேற எதுவும் பரிகாரம் இருக்கா சார்? நீங்களே சொன்னீங்க இந்த செடியெல்லாம் வந்து எனக்கு தான் தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்னு.
எனக்கு தெரியும்னா நான் தெரியும், குருநாதர் கொடுத்ததுனால தெரியும், நான் கண்டுபிடிக்கல. ஐயோ அது வேற, ஏம்மா நீங்கள் வேற. நானே கண்டுபிடிச்சாலும் சில விஷயங்கள் நானே தெரிஞ்சுக்கிட்டாலும் நான் கண்டுபிடிச்சதுன்னு சொல்கிறது இல்லை, அது தப்பாக போகுது. என் பெரிய ஆளா இவருக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், எனக்கு கொடுத்ததை சொல்கிறேன், பிரபஞ்சம் கொடுத்ததை சொல்கிறேன். நான் கண்டுபிடிச்சேங்கிறத விஷயத்தை கூட நான் மறைச்சி எல்லாமே என் குருநாதர்னு சொல்கிறேன், எல்லாமே என் குருநாதர்னு சொல்கிறேன். நான் பிரபஞ்சத்தையும் குருவாக ஏற்றுக்கிட்டேன், எல்லாரையும் குருவாக ஏற்றுக்கிட்டேன். உங்ககிட்ட இருந்து ஒரு அறிவு வந்தால் நீங்களும் எனக்கு குருநாதர் தான், புரியுதா? அதனால் இந்த மாதிரி நிறையா இருக்குது சாமி. இது ஒரு ரூட்டு கிடையாது, ஜோதிடம் ஒரு ரூட்டு கிடையாது.
இல்ல சார், அந்த செடியை தேடுறது கஷ்டமா இருக்கும் இல்லையா? வேற ஏதாச்சும் எளிமையான பரிகாரங்கள் எதுவும் இருக்கா?
இதே எளிமையான பரிகாரம் தானே. இப்போ மூலிகை கடைகள் இருக்குமா, நிறைய மூலிகை தெரிஞ்சவங்க இருக்காங்க. நான் எனக்கு மட்டுமா தெரியுது? என்னை விட நிறைய தெரிஞ்ச ஜோசியர் நிறையா இருக்காங்க. நமக்கு மேலே இருக்கிறவங்கள பெருமையாக பெருசாக நினைக்கிறோம் நம்ம. எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க என்னை விட அறிவாளின்னு நான் நினைக்கிறேன். அவங்க என்னை முட்டாள் நினச்சா நினச்சிட்டு போகிறாங்க, எனக்கு ஒன்றும் தப்பு இல்லை, எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை. அவங்கள அறிவாளின்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி ஈஸியாக கிடைக்கிற மூலி இதெல்லாம் சில கிடைக்கும், கிடைக்காதெல்லாம் இல்லை. அபூர்வமானது சில விஷயங்கள் இருக்குது. சங்கிலி கொடியெல்லாம் ஃபாரஸ்ட்குள்ளே போய் தேடணும். சங்கிலி கொடி இருக்குது, ஆமாம், அப்படி செயின் மாதிரியே இருக்குமா, ஒரு தண்டு மாதிரி வரும், ஒரு முள் முள் மாதிரி வரும், ஒரு ஜாயிண்ட் மாதிரி வரும், சங்கிலி மாதிரி வரும், இல்லை இருக்குது.
ம்.
சரியா?
வேற எந்த லக்ன அமைப்பு இருந்தா இந்த சொத்து ஆக்கிரமிப்பு பிரச்சனை வரும் சார்?
எல்லா ஜாதகத்துக்கும் வரும். மூணு நாலு எட்டு காம்பினேஷன் தான் பிரச்சனை வரும். அதே மாதிரி மேச லக்கணம் மேசராசி பாருங்கள், பக்கத்து வீட்டுக்காரன் தொல்லை கொடுக்காம இருக்க மாட்டான். இவன் அவன் வீடு இருக்கிறது ஒரு சென்ட் இருக்கும், நம்ம வீடு ஒரு நாலு சென்ட் இருக்குன்னு வைங்க உதாரணமாக. அவன் வீட்டில் ஒரு சென்ட்டை வச்சுக்கிட்டு நாலு காரம் வாங்கிடுவான். இப்போ அது கூட ஏதோ சட்டம் வர்றதா சொல்லிக்கிட்டாங்க, சொந்த பார்க்கிங் இருந்தால் தான்.
ம் ம். பார்க்கிங் இடம்.
அது சிங்கப்பூர்லாம் அப்படி பண்ண முடியாது, இடம் காட்டணும் பார்க்கிங் இருக்கான்னு. அப்படி ஒரு சட்டம் வந்து ஏன்னா ரோட்டில் நிறுத்தி போடுறாங்கம்மா. ஒரு ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூரில் காந்திமா நகர்னு ஒரு ஏரியா இருக்குது, காந்திமா நகர் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அதில் இரவு நேரங்களில் யாருக்கா ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா எல்லார் வீட்டு கதவையும் தட்டி கா வண்டி எடுக்க சொல்லணும். அப்போ தான் ஆம்புலன்ஸ் உள்ளே வரும். இல்லைன்னா பாடி தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு தான் போகணும். ஏன்னா வீட்டுக்கு வெளியில் எல்லாரும் வாகனத்தை நிறுத்துறாங்க. இது அவங்க தப்பு இல்லை, இடம் நெருக்கடி, வாகனங்களை நிறுத்துறாங்க. ஒரு யாருக்கா ஒரு ஆளுக்கு எமர்ஜென்சினா மேக்ஸிமம் வீதிகள்லாம் அது ஹவுசிங் யூனிட் ஏரியா, டெட் எண்டாக தான் இருக்கும் மேக்ஸிமம் கட்டுகள் பொருளாக. அங்கேருந்து யாராவது ஒரு ஆளை கொண்டு வரணும்னா கஷ்டம். வெளியில் யாருக்கு ஹார்ட் பேஷண்ட்டு இல்லை ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா தூக்கிட்டு தான் வரணும். ஏன்னா டூ வீலர் நிற்க எப்படி ஆம்புலன்ஸ் உள்ளே போகும்? பூரா பத்து அடி பதினஞ்சு அடி இருபது அடி பாதை தூக்கிட்டு மெயின் ரோடுக்கு தான் கொண்டு வரணும், இல்லை ஸ்ட்ரெச்சர் வச்சு தள்ளிட்டு வரணும்.
இதான் விதி. டெத் ஆகிட்டாங்கன்னா எல்லா வண்டியும் எடுத்து வெளியே கடத்தி வண்டியை கொண்டு வந்து ஏற்றி கொண்டு வரணும். அப்படியான ஒரு பகுதி. ஏன்னா ஏழை மக்கள் வாழக்கூடிய பகுதி. நான் அவங்கள தப்பு சொல்ல வரல, இந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி நிறையா அந்த ப பரிகாரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்குது. நிரந்தரமாக இந்த பரிகாரம்னு இல்லைன்னு சொல்ல வரேன். அந்த அந்த ராசி, லக்னம், தசா, புக்தி. இப்போ பாருங்கள், மேசம் அது சொன்னேன் இல்லையா, அண்டை ஏழாறு பக்கத்தில் தொல்லைன்னு நிறைய பேருக்கு அங்கே உள்ள மேசம் இருக்கும். ஏன்னா அடுத்த வீட்டு வண்டி, நான் வீடு இருக்கிற ஒரு சண்டா இருக்கும், ரெண்டு காரை நிறுத்திடுவாங்க. ரெண்டு காரை கொண்டு வந்து அடுத்த வீட்டுக்காரன் காரை நிறுத்தணும்னு யோசிக்கணும்ல. இடம் இருந்தால் நிறுத்தலாம், சரியா? ஸோ இப்படிலாம் இருக்குது. அதனால் சனி செவ்வாய்க்கு நிறையா பரிகாரம் இருக்குது. அவங்க ஜாதக கட்டம் சொல்லும், சரியா?
சொத்து ஆக்கிரமிப்பு தொடர்பாக நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வா நிறைய பரிகாரங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ரொம்பவே நன்றி.
நன்றிம்மா, நன்றி. வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.